அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாம் இன்று பார்க்க இருக்கின்ற காணொலி பகுதி தமிழ் இலக்கிய தொகுப்பு பாடப்பகுதியிலே பதினாறாவது பாடப்பகுதி கிருட்டிணன் தூதுச்சருக்கிலே ஒன்பதாவது பாடலை இங்கு நாம் பார்க்க இருக்கிறோம். ஒன்பதாவது பாடலிலும் கூட வீமன் தருமனுக்கு சில விடயங்களை எடுத்துரைக்கிறான். எட்டாவது பாடலில் தருமனுக்கு எதிராக அவன் எழுந்திருப்பான். உற்று எழுந்து மிக வேகமாக கதும் என எழுந்து கண்ணனை வணங்கி அவன் மானமில்லாது பேசுவதற்கு நான் என்ன செய்வது என்று கண்ணனிடம் வினைவிட்டு தற்பொழுது தருமனிடம் சில விஷயங்களை கேட்கிறான், சில விடயங்களை எடுத்துரைக்கிறான். அதாவது விரிகுழல் பைந்தொடியாகிய இந்த திரௌபதியானவள் அன்று வேந்தவையிலே அழுது புலம்பி புரண்டு கொண்டிருந்தால் அந்த சந்தர்ப்பத்திலே உன்னுடைய தம்பியர்களை ஏதும் செய்ய விடாது, கோபப்படாதீர்கள், வெகுளேல் என்று கோபிக்க வேண்டாம் என்று அமைதியாக இருக்க வைத்து எங்களுக்கும் எங்களுடைய குலத்தில் பிறந்த அனைவருக்கும் தீராத வசையை பழியை கொண்டு வந்து விட்டாய். ஆகவே நாங்கள் இதுவரைக்கும் எரிதலில் சொல்லக்கூடிய எரிந்த எரியக்கூடிய கானகமாகிய அந்த கானகத்திலே பனிரெண்டு ஆண்டுகள் இருந்தும், அதே நேரம் அந்த எங்களுடைய அந்த ஒரு ஆண்டு காலம் அஞ்ஞாத வாசத்தில் ஒரு ஆண்டு காலம் இருந்தும் இன்னும் உன்னுடைய பகையை, எங்களுடைய அனைவருடைய பகையை இன்றும் அவர்களை கொன்றொழித்து முடிக்காமல் இருக்கிறாய். அதே நேரம் அறவு உயர்ந்தோனாகிய, அரவு என்றால் பாம்பு கொடியை உயர்த்தியவனாகிய அந்த துரியோதனனுடைய இரக்கமில்லா மனத்துக்கும் பயப்படுவதை விட உன்னுடைய அந்த இரக்க குணத்துக்கு நாங்கள் பயப்படுகிறோம், நீ உன்னுடைய செயற்பாடுகளுக்கு நாம் பயப்படுகிறோம் என்பது போல இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த பாடலை முழுமையாக பார்க்கலாம் மாணவர்களே. விரிகுழல் பைந்தொடி நாணி வேந்து அவையில் முறையிடு நாள் வெகுளேல் என்று மரபினக்கும் நமக்கும் உலகு உள்ள அளவும் தீராத வசையைக் கண்டாய். எரிதழல் கானகம் அகன்றும் இன்னமும் வெம்பகை முடிக்க இளையா நின்றாய். அரவு உயர்ந்தோன் கொடுமையினும் முரசுயர்ந்தோய் உனது அருளுக்கு அஞ்சினேனே என்று சொல்லி ஒரு அழகான பாடல். ஆகவே விரிகுழல் என்று சொல்றது எங்களுக்கு வினைத்தொகையாக இருக்கிறது. விரிகுழல், விரிந்த குழல், விரிகின்ற குழல் என்று வினைத்தொகை என்று நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகள். நாங்கள் இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். விரிகுழல் என்றால் விரிந்த கூந்தலையும், குழல் என்றால் கூந்தல், விரிந்த குழலையும், பைந்தொடி என்றால் பசுமையான ஒரு புதிய, பசுமை என்று சொல்லப்படுகின்ற புதுமையா புதிய வளையல்கள் என்றுதான் பசுமை என்று சொல்லப்படுகிறது. அப்புதிய வளையல்களையும் அணிந்தவளாகிய திரௌபதி. நாணி என்றால் வெட்கப்பட்டு, விரிந்த குழலையும் அதாவது விரிந்த குழலையும் அதாவது விரிந்த கூந்தலையும் பசுமையான புதிய வளையல்களையும் அணிந்திருக்கக்கூடிய திரௌபதியானவள் அன்று அரசவையிலே வெட்கப்பட்டு என்று அர்த்தம். ஸோ நாணி நாணமுற்று அல்லது வெட்கமுற்று.
வேந்தவையில் முறையீடு நாள், வேந்தவையில் வேந்து அவை அரசனுடைய அந்த அவைக்களம் அரசவையில் அழுது புலம்பி நீதி கேட்ட போது, வேந்தவையில் என்ன கேட்கிறான்னா நீதி கேட்கிற முறையீடு நாள் கேட்ட போது அவளுடைய அந்த அவனுடைய அந்த கொடுமை நிகழ்த்தப்பட்ட போது முறையீடு நாள் வெகுளேல் என்று மரபினுக்கும் நமக்கும் உலகு உள்ள அளவும் தீராத வசையை கண்டாய். அதாவது எங்களுடைய குலத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இனி பிறக்கப் போகின்ற குலத்திலே எமது சூரிய குலத்திலே பிறக்கக்கூடிய அவ்வளவு நபர்களுக்கும் அதே நேரம் இப்பொழுது இருக்கக்கூடிய அவ்வளவு நபர்களுக்கும் இந்த உலகம் எப்பொழுது அழியுமோ அப்பொழுது வரை எங்களுக்கு தீராத அந்த பழியை கொண்டு வந்து விட்டாய். எரிதழல் கானகமமன் அகன்றும், எரியக்கூடிய அதாவது எரியும் தீயை போல வெம்மை, எரியும் எரிதழல் எரியும் தன்மையுடைய என்ற எரியும் தீயை போல வெம்மையுடைய ஒரு உவமை பயன்படு எரிதழல் கானகம் எரியக்கூடிய தன்மையுடைய அது போன்ற கானகம் என்ற அர்த்தம். எரிதழல் கானகம் அகன்றும் இன்னமும் வெம்பகை முடிக்க இளையா நின்றாய். இளையா நின்றாய் என்ற பிள்ளைகள் அதுக்கு பின்வாங்கி நிற்கிறாய், பின்னிக்கிறாய். இளையா என்றால் பின்வாங்கி நிற்கிறாய் என்ற அர்த்தம். ஆகவே இனிமேல் கொடிய பகைவரான துரியோதனிடம் முதியோ முதலியோரை கொன்று ஒழிப்பதற்கு பின்வாங்குகின்றாய். எரிதழல் கானகம் அகன்றும் இன்னமும் வெம்பகை முடிக்க இளையா நின்றாய். எரியக்கூடிய அந்த கானகத்திலே இருக்கக்கூடிய அந்த நாங்கள் பதிமூன்று வருடங்கள் இருந்து விட்டு வந்து விட்டோம், இருந்தாலும் கூட இன்னமும் அவனுடைய அந்த கொடிய பகையை முடிப்பதற்கு பின்வாங்கி நிற்கிறாய். அரவு உயர்ந்தோன் கொடுமையினும் என்றால் அரவு கொடியை, அரவு என்றால் பாம்பு கொடியை உயர்த்தியவனான துரியோதனுடைய கொடுமையிலும் பார்க்க முரசு உயர்ந்தோய் உனது அருளுக்கு அஞ்சினேனே. அதாவது முரசு கொடியை உயர்த்தியவனான உன்னுடைய அந்த இரக்க குணத்துக்கு நான் அஞ்சுகிறேன். நீ இன்னமும் என்னை எங்களை எவ்வாறெல்லாம் பழிவாங்கப் போகிறாய், என்னெல்லாம் செய்ய போகிறாய் என்பது எங்களுக்கு பயமாக இருக்கிறது. அவனை பார்க்கின்ற பொழுது கூட எங்களுக்கு பயமில்லை, ஆனால் உன்னை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு பயமாக இருக்கிறது என்று மிக அழகாக இந்த பாடலை சொல்லியிருக்கிறார். மீண்டும் அந்த பொருளை பார்க்கலாம். விரிந்த குழலை உடையவளானவளும், அதாவது விரிந்த அந்த கூந்தலை உடையவளும் பசுமையான வளையல்களை அணிந்தவளும் ஆகிய திரௌபதியானவள் என்று வெட்கப்பட்டு அந்த அரசு அவையிலே தன்னுடைய நிலையை கூறி அழுது புலம்பி இருக்கின்ற நாளிலே எங்கள் அனைவரையும் கோபப்படாதீர்கள் என்று சொல்லி எங்களுக்கும் எங்கள் குலத்திலே பிறந்த அனைவருக்கும் இந்த உலகம் உள்ளவரை அழிந்திடாத பலியை கொண்டு வந்து விட்டார். எரியக்கூடிய எரிதழல், எரியக்கூடிய அந்த கொடிய கானகத்திலே நாங்கள் பதிமூன்று ஆண்டுகள் கழித்துவிட்டு வந்த பிறகும் இது இது நேரமும் அந்த பகையை முடிக்காமல் நீ பின்வாங்கி நிற்கின்றாய். அதே நேரம் அரவு கொடியை உயர்த்தியவனான இந்த துரி துரியோதனுடைய கொடுமையிலும் பார்க்க முரசு கொடியை உயர்த்தியவனாகிய உனது அருளுக்கு நாங்கள், உன்னுடைய இரக்க குணத்துக்கு நாங்கள் அச்சப்படுகிறோம் என்று இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஆகவே அடுத்த பாடலே வீமன் மேலும் சில விடயங்களை உரைக்கிறான். பத்தாவது பாடலை நாங்கள் அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.